ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபிக்கு இப்போ வந்துட்டு ஒரு புதுவிதமான ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அது ரூமர்ஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு சில அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸோட தான் அது டேக் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ அதனாலேயே நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கு ஆர்சிபியில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்துட்டு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஹிண்ட் எல்லாமே இப்போ வெளியே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஸோ டோட்டலாக வந்துட்டு பிளேயர்ஸோட ரிட்டன்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஸ்டில் வந்து இன்னும் அனௌன்ஸ் செய்யப்படலை. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அஃபிஷியலாக வரப்போகிறது ஃபோர் ப்ளஸ் டூ ரிட்டன்ஷன்ஸ் தான். நாலு பிளேயர் ரீட்டைன் பண்ணிக்கலாம், ரெண்டு பிளேயர் ஆர்டிஎம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரிட்டன்ஷன்ஸ் அந்த இடத்துக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன்ஷன்ஸ் அப்படி வரும்போது இப்போது ஜாஸ் பட்லர் நம்மளுடைய ஆர்சிபி டீமுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டுருக்கு. ஸோ டோட்டலாக இது வந்து லாஜிக்லெஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான ஒரு ஸ்பெக்குலர் ரீசனும் இருக்குது. First of all four plus two அப்படின்னு பார்க்கும்போது ஆறு பிளேயர் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே சஞ்சு சாம்சன், சஞ்சு சாம்சனுக்கு அடுத்தபடியாக எஸ்ஐ ஜெய்ஸ்வால், அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் அப்படிங்கிற மாதிரி தான் ரிட்டன்ஷன் அங்கே நகரும். இப்போ ரியான் பராக் உள்ளே வந்திருக்கும் போது கூட ஸோ ரியான் பராக் உள்ளே வந்திருந்தாலுமே அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் இருக்கிறாரு. பட் அவரோட காம்படிட் பண்ணுற ஓவர்சீஸ் பிளேயர் யார் அப்படின்னா ட்ரெண்ட் போல்ட். ட்ரெண்ட் போல்ட் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பவுலர். ஸோ அதனால் வந்துட்டு இப்போது ராகுல் டிராவிட் ராஜஸ்தான் ராயல்ஸோட கோச்சாக இருக்கிறதுனால ஸோ அந்த இடத்துல இந்தியன் பிளேயர்ஸுக்கு அதிகப்படியான ரிட்டன்ஷன் அப்படிங்கிறத கொடுத்து ட்ரெண்ட் போல்ட் டீம் அந்த இடத்துல ரீட்டைன் பண்ணாங்க அப்படின்னா ஜோஸ் பட்லர் ரிலீஸ் ஆகிடுவார். ஜோஸ் பட்லர் ரிலீஸ் ஆகும்போது ஸோ அவருடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அவரை வந்து கண்டிப்பாக ஆல் அவுட்டாக பிட் பண்ணுற டீம் அவரை ஈஸியாக எடுக்க முடியும். ஆர்டிஎம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட டீம் கையில் தான் இருக்குது. இப்போ ஜாஸ் பட்லரா ட்ரெண்ட் போல்ட்டா ஆப்ஷனில் வந்துட்டு யார் வரப்போகிறா அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ யார் வந்தாலும் ஆல் அவுட் பிட்டிங் நடக்கும். பட் யாருக்கு அதிகப்படியான பிட்டிங் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு தான். ஏன்னா அவருடைய ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் கூட தளராத அவரோட ஃபார்மும் கண்டிப்பாக அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அமௌண்ட்டை வாங்கி கொடுக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்துட்டு ஜோஸ் பட்லர் வெர்சஸ் ட்ரெண்ட் போல்ட்னு போடும்போது ஜாஸ் பட்லரோட ஃபார்மை விட ட்ரெண்ட் போல்ட்டோட ஃபார்ம் செம மாசாகவே இருந்தது. ஸோ அதனால் வந்து ஆர்டிஎம் பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்மளுடைய ஜோஸ் பட்லர் ரிலீஸ் பண்ணிட்டு ஆர்டிஎம் பண்ணுறது தான் எஸ்பெஷலி கரெக்டாக இருக்கும். பட் பேஸ்டான் அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு தான் ஆர்டிஎம் விஷயமும் நடக்கும். ஏன்னா இப்போ வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா ஆர்சிபி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேஜிஎஃப்பை பிரேக் பண்ண போகிறாங்க. ஸோ கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டேக் வேர்டோட தான் ஆர்சிபி ரெண்டு வருஷமாக இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல Kohli, Glenn Maxwell, Faf du Plessis அப்படின்னு சொல்லி அந்த கேஜிஎஃப் காம்போ உடைய போது ஃபாஃப் டுப்ளசஸ், மேக்ஸ்வெல் ரெண்டு பேர்த்தையுமே ஆர்சிபி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிருக்க வந்து அப்டேட்டு. ஸோ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபாஃப் டுப்ளசஸ் ரிலீஸ் ஆவார் அப்படிங்கிறத தாண்டி கண்டிப்பாக ஒரு புதிய கேப்டன் வேணும் அப்படிங்கிறது வந்து எல்லா சைட்லேருந்தும் பேசப்பட்டுட்டு இருந்த அப்டேட் தான் அது. ஏன்னா வந்துட்டு கேஎல் ராகுலை வந்து கூட நம்ம எடுக்கலாங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தோம். ஸோ பேரலி வந்து மேக்ஸ்வெல் வந்து RCB அன்ஃபாலோ பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடஞ்சது. ஸோ இப்போ வந்துட்டு ஓவர்சீஸ் சைடில் பார்த்தீங்கன்னா இது டெக்னிக்கலி வந்துட்டு கரெக்டான விஷயந்தான். காரணம் என்ன அப்படின்னா ஃபாஃபு, மேக்ஸ்வெல், கேமரன் கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவங்களே வந்து பிரைமரி பிளேஸை பிடிச்சிக்கிறாங்க. பிளேயர்லி வந்துட்டு கீழே வந்துட்டு வில் ஜாக்ஸுக்கு வாய்ப்பே கிடைக்காம ரொம்ப தடவை வந்து பெஞ்சில் இருந்தார். லாக்கி ஃபெர்குசனை வச்சுக்கிட்டும் அல்சாரி ஜோசப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜாஸ் ஹேசல்வுட்லாம் இருந்தப்போ பிரைமரி ஃபோரே அவங்க தான், யாரையுமே மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய பிளேயர் உள்ளே வச்சுருந்தாலுமே மாற்ற முடியாது. இந்த ஒரு நிலமை முதல்ல மாறியாகணும். ஸோ அதனால் இந்த ரிலீசஸ் நடக்கிறது ஆர்சிபிக்கு கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக இருக்கும். FAF du Plessis வெளியேறும்போது உடனே எல்லாரும் சிஎஸ்கே அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மேக்ஸ்வெல் மும்பையோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டு வருது. ஸோ அதே நேரம் ஆர்சிபியோட டார்கெட் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் நேற்று வந்து ஒரு சில விஷயங்கள் வந்திருந்தது. ஸோ அது யார் அஸ்மடின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்மத்துல்லா ஒமர்சாய் இருந்தார். ஸோ பேக்கப் சைடில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஜிடிக்கு வந்துட்டு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வந்துட்டு ஃபஸ்ட் ஐபிஎல்லே கொடுத்த ஒரு பிளேயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி எஸ்ஆர்ஹெச்க்காக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆடின ஒரு பிளேயர். ஸோ அடுத்தது மிச்சல் மார்ஷோட நேம்ஸ் அந்த இடத்துல இருந்தது. ஸோ மிச்சல் மார்ஷ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஸோ டெல்லி சைட்லேருந்து அவரை ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அவங்க மிச்சல் மார்ஷையும் தாண்டி ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயரை தான் ரீட்டைன் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் ஹெவியாக ரெடியாக இருக்கிறாங்க. ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க் அப்படிங்கிற அந்த ஒரு ஓவர்சீஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு, அடுத்தது வந்துட்டு ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அப்படிங்கிறவருக்கு தான் குறி வைக்கிறாங்களே தவிர மிச்சல் மார்ஷுக்கு பெரிய லெவலில் வந்து அவங்க குறி வைக்கிறதா தெரில. ஸோ அப்போ அவர் ரிலீஸ் ஆனார்னா ஆர்சிபி கண்டிப்பாக வந்துட்டு அவரை டார்கெட் பண்ணலாம். பேரலி வந்து அந்த இடத்துல வந்து ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறத தாண்டி ரீட்டைன் பண்ணும்போது டெல்லியில் வந்து நம்மளுடைய ரிஷப் பண்ட் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ வார்னரை வந்துட்டு எப்படி அவங்க வந்து ரீட்டைன் பண்ணுறாங்க என்னங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து உள்ளே எடுக்கணும். பேரலி இதில் வந்து கண்டிப்பாக அஸ்மத்துல்லா ஒமர்சாய் ரீட்டைன் பண்ண மாட்டாங்க, ரிலீஸ் தான் பண்ணுவாங்க. நம்ம கண்டிப்பாக வந்து ஆல் அவுட்டாக பிட் பண்ணணும்னா அஸ்மத்துல்லா ஒமர்சாய் எடுத்துடலாங்கிறத வச்சுக்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டியை ஆர்டிஎம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்துட்டு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் ஹெவியாக இருந்தது. மிச்சல் மார்ஷ் ஆர்டிஎம் கூட சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறது கொஷின் மார்க். ஏன்னா அவங்க ரிலீசஸில் ஸோ எப்படி வந்து அந்த டெல்லி வந்து பேரலி யூஸ் பண்ண போகிறாங்கங்கிற விஷயம் தெரியலை. பட் ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மூணு ஆல்ரவுண்டர்ஸில் யாராவது ரெண்டு பேர் கிடச்சா நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நிதிஷ்குமார் ரெட்டி மெயினாக வைக்கலாம், ஏன்னா இந்தியன் பிளேயர். ஓவர்சீஸ் பிளேயர் இல்லாமல் இந்தியன் பிளேயர் கிடச்சா இன்னுமே வந்து அந்த ஒரு விஷயம் எஃபெக்டிவாக போகும். ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கேஜிஎஃப்பை பிரேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமாக இப்போ பேசப்பட்டு வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.